Taste Daily. Taste the Daily.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் இரண்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை, திருவாதிரை நட்சத்திரம், எண் ஒன்பது, செவ்வாய்க்கு உரியது. செவ்வாய் என்று சொன்னாலே போதும், வேகம் வீரம் இந்த இரண்டும் இங்கிருந்துதான் கிளம்பும். ஏதேனும் ஒரு சாதனையை வீரத்தின் மூலம் வெளிப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் அது இந்த ஒன்பதாம் எண்ணால் தான் முடியும். கோபம் உண்டு, வீரம் உண்டு, கடும் முயற்சி உண்டு. இந்த ஒன்பதாம் எண்ணில் பிறந்தவர்கள் முன் வைத்த காலை பின் வைக்க மாட்டார்கள். உயிர் நீப்பர் மானம் வரின் என்ற சொற்றொடருக்கு இவர்கள் மிக மிக தகுதியானவர்கள். செய் அல்லது செத்து மடி, இதுதான் இவர்களுக்கு பிடித்தது. சாத்வீகம் இவர்களுக்கு பிடிக்காத ஒரு வார்த்தை. கலகம் பிறந்தால்தான் வழி பிறக்கும் என்பதில் மிகுந்த நம்பிக்கை உடையவர்கள் இவர்கள். இவர்களால் பல நல்ல காரியங்களும் நடக்கும், சில தீமைகளும் நடக்கும். ஏனென்றால் போர் என்றால் இரு பக்கமும் நஷ்டம்தானே. ஆனால் அந்த போருக்கு பின் ஏற்படக்கூடிய நல் விளைவுகள் ஏராளமாக இருக்கும். ஆக பயன்படத்தக்க காவலர்கள் இவர்கள். இவர்களால் மற்றவர்கள் தைரியமாக, சந்தோஷமாக, அமைதியாக இருப்பார்கள். இவர்கள் பரபரப்பாக இயங்கிக் கொண்டே இருப்பார்கள். ஒரு இராணுவ வீரனை போல இவர்கள். சரி, பதினெட்டாம் எண் தனக்கென ஒரு தனி வழியை வகுத்து கொண்டு தன் இஷ்டப்படி தன் கருத்துப்படி மட்டுமே நடப்பார்கள். அடுத்தவர்களுக்காக தங்கள் கருத்தை மாற்றிக்கொள்ள ஒருபோதும் மாட்டார்கள். என் வழி இது, வந்தால் என் கூட வா, இல்லை என்றால் போ என்று சொல்லுகின்ற அளவுக்கு குணம் படைத்தவர்களாக இவர்கள் இருப்பார்கள். தங்கள் கருத்தை மாற்றிக்கொள்ள மாட்டார்கள். தங்கள் வழியில்தான் நடப்பார்கள். யார் சொன்னாலும் யார் தடுத்தாலும் கேட்க மாட்டார்கள். பிடிவாதம் அதிகமாக இருக்கும். சரி சரி அவர்களது வழி எப்படி இருக்கும்? சற்று வினோதமாக இருக்கும்.
மற்றவர்கள் எளிதில் ஜீரணிக்கத்தக்க வகையில் இருக்காது. புதுமை கருத்துக்களை ஏற்பார்கள், தைரியமாக வழி நடத்துவார்கள். இந்த ஒரு எண்ணம் இவர்களுக்கு உண்டு. பல பெரியவர்கள் சரித்திரத்தில் இடம்பெற்றிருக்கின்றார்கள் இந்த எண்ணில் பிறந்தவர்கள். அடுத்து இருபத்தி ஏழாம் தேதி உணர்ச்சி வசப்படுவார்கள். ஆனால் அந்த உணர்ச்சியை வெளியே காட்ட மாட்டார்கள். கடும் கோபம் வரும். வாழைப்பழத்தில் ஊசி ஏற்றுவது போல் யாருக்கும் தெரியாமல் செய்வார்கள். எடுத்த காரியத்தை முடிப்பார்கள், தம்பட்டம் அடிக்க மாட்டார்கள். இவர்களது கற்பனை, இவர்களது எண்ணம் இவைகளெல்லாம் சொல்லில் அடங்காது, அத்துணை இருக்கும். ஆனால் காரியம் முடியும் வரை வெளிக்காட்ட மாட்டார்கள். ஏழாம் எண் ஒன்பதாம் எண், இந்த இருபத்தி ஏழு வருமே, இந்த ஏழும் ஏழாம் எண்ணும் ஒரு வகையில் ஒத்துப்போகும். இவருடைய கருத்து அடுத்தவர்களுக்கு தெரிய வராது. மிக நிதானமாக அதே நேரத்தில் உணர்ச்சியுடன் செய்வார்கள். அதாவது நீர் ஊத்த நெருப்பு என்பார்கள், ஃப்ளாஸ்க் போல. சாதாரண கிளாஸிலே நீங்கள் சூ சூடாக ஏதாவது ஊற்றினால் சற்று நேரத்தில் ஆறிவிடும். ஆனால் ஃப்ளாஸ்கில் ஊற்றினால் ஆறவே ஆறாது சீக்கிரத்தில். அதுபோல் தங்களது எண்ணங்களை தாங்களாகவே தங்களுக்குள்ளாகவே சூடேற்றிக் கொண்டே இருப்பார்கள், வெளியில் தெரியாமல். அதுதான் விசேஷம். இந்த ஒன்பதாம் எண்ணுக்கே ஒரு குணம் உண்டு, வேகம், அவசரம் உண்டு. அது இவர்களுக்கு கிடையாது. அதுதான் ஒரு தனி சிறப்பு இந்த இருபத்தி ஏழுக்கு. இந்த ஒன்பதாம் எண் ஆதிக்கத்தில் உள்ளவர்கள்லாம் அவசரக்காரர்கள், போட்டு உடைப்பார்கள். ஆனால் இவர்கள் அப்படி செய்ய மாட்டார்கள். அடக்கி வைத்துக்கொண்டு, தன் ஆற்றலையும் அடக்கி வைத்துக்கொண்டு காரியத்தை முடிப்பார்கள். அன்பர்களே, இதுவரை ஒன்பதாம் எண்ணை பற்றி பார்த்தோம். இனி பனிரெண்டு ராசிகளுக்குண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, கஷ்டமான ஒரு காரியத்தை, பலரும் செய்ய தயங்கிய ஒரு வேலையை தைரியமாக கையில் எடுத்து கடும் முயற்சி செய்து அந்த காரியத்தை வெற்றிகரமாக நீங்கள் முடிக்கும் நாள் இந்த நாள்.
ரிஷபராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி தொட்டதெல்லாம் நஷ்டம், மறுபாதி எதை தொட்டாலும் லாபம். ஒரு பாதி நஷ்டம், மறுபாதி லாபம். இந்த இரண்டு அனுபவங்களை இன்று நீங்கள் பெறுவீர்கள். மிதுன ராசி அன்பர்களே, எடுத்த வேலையை மிக துல்லியமாக செய்து எல்லோராலும் பாராட்டு பெறும் நாள் இந்த நாள். கொடுத்த வேலையை நன்றாக இவர் செய்து முடித்தார் என்ற பெயரை இன்று நீங்கள் எடுப்பீர்கள். கடகராசி அன்பர்களே, உங்களுடைய எண்ணத்தில் முடிவில் கவனம் தேவை. நாளைய தினம் இப்படி நடக்கலாம், அதற்கு நாம் இப்பொழுதே இப்படி தயாராவோம் என்று நீங்கள் எடுக்கும் ஒரு முடிவு சரியான முடிவாக இருக்காது என்று காட்டுகிறது. தவறான ஒரு முடிவை எடுக்க இருக்கின்றீர்கள் என்று காட்டுவதால் எடுக்கும் முடிவில் கவனம் தேவை. சிம்ம ராசி அன்பர்களே, லாபம் உண்டு. ஒரு புது அணுகுமுறையை பயன்படுத்தி செயல்பட்டு எந்த காரியத்தை எது கிடைக்க வேண்டும் என்று எண்ணி செய்தீர்களோ அது கிடைக்கின்ற வகையில் வெற்றி கிடைக்கும். கன்னிராசி அன்பர்களே, உங்கள் செயலால், உங்கள் அற்புத செயலால், உங்கள் ஆற்றல் மிகுந்த அற்புத செயலால் நற்பெயர் பெறும் நாள் இந்த நாள். துலாம் ராசி அன்பர்களே, நேர்மையாக இருந்தால் கஷ்டம் தீருமா? கஷ்டம் தீரும் என்று சிலர் சொல்லுகின்றார்களே, இது உண்மையா? ஆம், உண்மை என்பதை இன்று உங்களுக்கு ஏற்படும் அனுபவம் காட்டும். ஒரு கஷ்டம், ஆனால் நீங்கள் நேர்மையாக இருந்தீர்கள், நல்லது நடந்தது. அற்புதமான நாள் இந்த நாள்.
விருச்சக ராசி அன்பர்களே, பலரது யோசனை, பலருடைய பேச்சு இவைகளையெல்லாம் கேட்டு ஒரு குழப்பம், ஒரு தவிப்பு ஏற்படும் நாளாக இன்று காட்டுகிறது. சற்று கூடுதல் கவனம் தேவை. தனுசு ராசி அன்பர்களே, நற்பெயர் பெறுவீர்கள், புகழ் உண்டு, பாராட்டு கிடைக்கும். இவையெல்லாம் நீங்கள் பெற்றிருக்கும் உங்கள் தனி திறமையை காட்டி வெற்றி பெறுகின்ற காரணத்தால் கிடைக்கும். மகர ராசி அன்பர்களே, இன்றைய தினம் குறுக்கீடுகள் காரணமாக செயல்முறையில் சற்று மாற்றம் தெரிகிறது. எப்படி செய்வது, எப்படி முடிப்பது என்பதில் ஒரு கடும் குழப்பம் இன்று உங்களுக்கு ஏற்படலாம். கவனம். கும்பராசி அன்பர்களே, நல்ல நாள் இந்த நாள். கஷ்டப்பட்டு உழைத்து காரியம் ஆற்றி இந்த நன்மையை பெற மாட்டீர்கள். தன்மையான உண்மையான பேச்சால் பெறுவீர்கள். உடல் உழைப்பால் அல்ல, சொற்திறனால் இந்த புகழை பெறுவீர்கள். மீனராசி அன்பர்களே, காட்ட வேண்டிய இடத்தில் காட்ட வேண்டியதை காட்டி பெற வேண்டிய நன்மையை நீங்கள் பெற்றுக்கொள்ளும் நாளாக இந்த நாள் காட்டுகிறது. இந்த நாள் ஒரு வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். அன்பர்களே, இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.